சேனல் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேங்காய் புட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். ஓகே, நான் வந்து இன்றைக்கி வந்து பச்சரிசி மாவு அரை கிலோ எடுத்திருக்கேன். பச்ச பச்சரிசியை ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டால் போதும். ஊற வச்சு நல்லா அரைச்சி மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். நீங்கள் வெளியில் கொடுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். அரைச்சி நல்லா ஷைனிங்காக நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். அதை நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து கொழுக்கட்டை மாவுக்கு வேக வைப்போம் இல்லைங்களா, அது போல் வேக வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காயை நல்லா நசுக்கி போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வேக வச்சாச்சு. சீக்கிரமாகவே வெந்துடும். வெந்தது நல்லா தெரியும், பூ போல் வரும் மாவு. அவ்வளோதான், நம்ம வந்து எடுத்துட வேண்டியது தான். ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கொழுக்கட்டை மாவு எப்படி செய்கிறோமோ அதே போலவே தான் வந்து ஊற வச்சு செஞ்சிடலாம். நான் வந்து அரை கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நம்ம சுகர் எவ்வளோ போடுறதுன்றதை பற்றி பார்த்துடலாம். ஓகே, அதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துலேயும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வாழை இலை இருந்தது, நாங்கள் வந்து எங்கள் தோட்டத்துலேயே இருந்தது, அதனால் நாங்கள் வந்து வாழை இலையில் வச்சுக்கிட்டோம். நல்லா ஆற கொஞ்ச நேரம் ஆற விட்டதும் நான் வந்து நல்லா ஷைனிங்காக வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சுகர் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை நல்லா அப்படியே தூவி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ தேவையான இருந்தாலும் போட்டுக்கலாம். நம்ம சுகர் அதிகமாக கரெக்டாக அரை கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் போதுமான அளவு. அப்புறம் வந்து இந்த அரை கிலோவுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கடலப்பருப்பை நல்லா ஊற விட்டு வேக வச்சு தூவிக்கலாம். அப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல், அவ்வளோதான். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா தேங்காய் புட்டு வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து நம்ம வந்து எந்த விதமான வந்து வெளியில் போயிட்டு வாங்குறது, வீட்டில் இருக்கிற வச்சு இருக்கிற பொருள் வச்சே நம்ம வந்து செஞ்சிடலாம். சீக்கிரமாகவும் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஈஸியாக செய்கிறதுக்காகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காகவும் தான் இது போல் தேங்காய் துருவல் சேர்ற சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே வந்து கரையிறதுக்காக நம்ம வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான், தேங்காய் புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் புட்டு நம்ம வந்து இதை வந்து நமக்கு தேவையான அளவில் உருண்டை சைஸ் பிடிக்கிறதா இருந்தாலும் இது போல் வந்து பிடிச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம வந்து சாப்பிடலாம். எப்படி தேவையோ அப்படி அந்த ஷேப்க்கு நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து இது போல் வந்து செஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்பவும் நல்லா இருந்தது. இது போல் வந்து உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா செஞ்சு சாப்பிடுங்க வீட்லேயே. ஓகே, ரெடி ஆயிடுச்சு தேங்காய் புட்டு. அவ்வளோதான், ஈஸியாக செய்யக்கூடியது இதுதான். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.